ஹலோ ஆல், நமஸ்காரம். ஹஸ்பண்டோ இல்லைன்னா ஒய்ஃபோ மாமியாரோ இல்லை பிள்ளையோ பொண்ணோ நார்சிஸ்ட் பிஹேவியரோட இருந்தாக்கா அவளை எப்படி சமாளிக்கிறது? விட்டு கொடுத்துட்டு விட்டுட்டு உதறிட்டு போகிற உறவு இல்லையே, அப்போது அங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு சில கொஷின்ஸ் வந்திருந்தது. நான் சைக்காலஜிஸ்டோ சைக்கியாட்ரிஸ்டோ கவுன்சிலரோ இல்லை இல்லையா, ஒரு டீச்சர். எனக்கு புரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணுறேன், இதில் சொல்ல முயற்சி பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு விக்டிம், நீங்கள் ஒரு அஃபெக்டட் பர்சன் ஆனதுனால உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் கவுன்சிலர் தேவைப்படுவான். அண்ணாடா அது இப்படிலாம் போய் சொல்கிறாளே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு டயபெட்டிஸ் வந்துடுத்தோ, எனக்கு டயபெட்டிஸ் வந்துடுத்துன்னா எனக்கு ஒரு டாக்டர் தேவைப்படுறாரே போய் பார்த்துக்கிறதுக்கு, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கே. அப்படி நமக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் கவுன்சிலர் தேவைப்படுவான். இல்லைன்னா அந்த ஊண்டுலேருந்து அந்த விக்டிம் மூட்லேருந்து வெளியில் வருதுங்கிறது சாதாரணமான ஈஸியான விஷயம் கிடையாது. நான் இருக்கிற சின்ன ஊர்லெல்லாம் கவுன்சிலர்ஸ்லாம் இல்லையே, அந்த மாதிரி நான் போகிறதுக்கெல்லாம் வசதிகள் வாய்ப்புகள் எனக்கு அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸோ அந்த மாதிரியான விஷயங்களோ இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறவா அட்லீஸ்ட் நான் சொல்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறது உங்களால் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப பெரிய சேஞ்ச் வந்துடும், லைஃப் சேஞ்ச் ஆகிடும்னு சொல்கிறதுக்கு நான் இல்லை. ஆனால் ஒரு சின்ன மாற்றம் உங்களுக்கு ஆறுதலாகவும் இதமா இதமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, என்னென்னு பார்க்கலாம். நம்மளை நம்மளே செல்ஃப் லவ் பண்ணிக்கிறது, நம்மளை நம்மளே மதித்து நம்மளை நம்மளே ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு வாழறதுங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்புமா. செல்ஃப் லவ் அப்படின்னா கடைக்கு போய் பத்து புடவை வாங்கிக்கிறது, ஆன்லைனில் பத்து சுடிதார் ஆர்டர் போடுறது, இதுக்கு பேர் செல்ஃப் லவ் இல்லை. இது ஏதோ டிப்ரெஷனில் பண்ணுற காரியம்னு அர்த்தம். நான் பண்ணாலும் சரி, நீங்கள் பண்ணாலும் சரி, செல்ஃப் லவ் அப்படிங்கிறது நம்மளை நம்மளே பார்த்துக்கிறது அக்கறையோட, உண்மையான அக்கறையோடு நம்ம நம்ம குழந்தைகளை எப்படி பார்த்துப்போமோ அந்த மாதிரி நம்மளை பார்த்துக்கிறது செல்ஃப் லவ். சரி, இந்த செல்ஃப் லவ் நம்மளுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. முக்கியமாக இந்த விக்டிம் மூட்ல இருக்கிற வாழ்க்கை செல்ஃப் செல்ஃப் லவ் பெருசாக இருக்காது, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நான் படித்த சில புஸ்தகங்கள் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். ஆன்லைனில் எல்லா அமேசான்லேருந்து எல்லா இடத்துலேருந்தும் எல்லாத்துலேயும் கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் லைப்ரரி போய் பார்த்தேன், ஒரு புக்கு மட்டும் மிஸ்ஸிங், யாருக்காவது கொடுத்துருப்பேன், யாருக்கும் திரும்பி வாங்கியிருக்க மாட்டேன். முக்கியமான ஒரு புஸ்தகம், தமிழ் படிக்க தெரிஞ்சவா எல்லாரும் படிக்க வேண்டியது அந்த காலத்து புஸ்தகம், M S Udayamoorthy, doctor M S Udayamoorthy ஐயாவுடைய எண்ணங்கள் அப்படிங்கிற புஸ்தகம்.
கிடைக்கும். நூறு நூற்றம்பது ரூபா இரநூறுபாக்குள்ளே தான் அந்த புக்கு இருக்கும். எண்ணங்கள் அப்படிங்கிறது தான் அந்த புஸ்தகத்தோட பேர். நீங்கள் இப்போ தான் புஸ்தகமே படிக்க ஆரம்பிக்கிறேன்னா முத முதல்ல படித்து ஆரம்பிக்க வேண்டிய புஸ்தகமே எண்ணங்கள் தான். M S Uday doctor M S Udayamurthy, Velanagar, எங்கள் பாட்டியாத்து ஆர்பாத்திக்கு பக்கத்து ஸ்டாப்பிங் தான் அவள் வீடு ஏன் அந்த காலத்தில். அவருடைய புஸ்தகத்துலேருந்து ஆரம்பிங்க. எண்ணங்கள் தான் வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே காரணங்கிறத அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார். அங்கே ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா என்னென்னங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். லூயிஸ் ஹே அப்படிங்கிறவர் இந்த மிரர் ஒர்க் அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கார். உங்களுக்கு அங்கேருந்து தெரியறதா எவ்வளோ தெரியும்னு தெரியல. இந்த புஸ்தகத்து பேர் மிரர் ஒர்க். லூயிஸ் ஹே அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார். இது ஒரு இருபத்தோரு நாள் ப்ராக்டிஸ்மா. டெய்லி இந்த ஒரு எக்ஸசைஸ் இருக்கும். எக்ஸசைஸ்னால் கையை கால் தூக்கிறதுன்னு நினச்சிக்காதீங்க, மென்டல் எக்ஸசைஸ். அதை படிக்கணும், அதை பண்ணணும். அடுத்த வாரத்துக்கோ அடுத்த நாளுக்கோ உண்டான அடுத்த எக்ஸசைஸை பண்ணணும். இப்படி நம்ம ஒரு ஒரு நாளும் பண்ண பண்ண நம்ம மேலே நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் அன்பும் வரும். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையிலேயே வரும். உள்ள அன்பு இருந்தால் தான் வெளியில் இருக்கிற வாழ்லேருந்து நம்மளுக்கு அன்பு வரும். நம்மளை நம்மளே வெறுத்து ஒதுக்கின்னு உட்காந்துருந்தோம்னா நம்ம சுற்றி இருக்கிற வாழ்லாம் வெறுத்து ஒதுக்காமல் என்ன பண்ணுவான்? எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நம்மளுக்கே நம்ம மேலே அக்கறையோ அன்போ இல்லாமல் நம்மளே நம்ம என்ன ஜென்மா வேஸ்ட்டு ஜென்மா சித்து அப்படின்னு நம்மள நம்மளே நினச்சிட்டோம்னாக்கா இந்த காஸ்மாஸுங்கிறோமோ யூனிவர்ஸுங்கிறோமோ அது என்ன பண்ணும்? ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப செல்ஃப் ஓரியன்டாக இருக்க, அதுக்குன்னு ரெண்டு நாள் அனுப்புகிறேன்னு மாமியாரையும் ஹஸ்பண்டையும் அனுப்பிச்சிடும். அவள் பண்ணிட்டு இருப்பான் அந்த வேலையை. ஸோ நம்ம நம்ம முதல்ல நம்மளை ஹீல் பண்ணிட்டு நம்மளை ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு இந்த மிரர் ஒர்க் அப்படிங்கிற புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் நான் நிறைய ரிவ்யூ படிச்சுட்டு தான் அமேசானில் வாங்கி படித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு இது. சரி, நான் இங்கிலீஷ் படிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து தமிழில் எண்ணங்கள் புக்கு கண்டிப்பாக படிக்கும். அடுத்தது எந்த புக்கு கிடைக்கிறதோ இல்லையோ, நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற ராமகிருஷ்ண மடத்துக்கு போனால் சுவாமி விவேகானந்தருடைய புஸ்தகங்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு நாலு புக்கு வாங்கி படிங்களேன். ஏதாவது ஒரு நாலு புக்கு வாங்கி படிங்க. எங்கேருந்து தான் உங்களுக்குள்ள அந்த எழுச்சி வரும் தெரியாது, வந்துடும். என்ன மேடம், நான் என் ஹஸ்பண்டை, என் என் பையனை, என் மாமியாரை நார்சிஸ்ட்டு அவகிட்ட மாட்டின்னு முழிக்கிறேன், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் நீங்கள் என்ன படி என்ன படிங்கிறேன்னு சொல்லாதீங்க. நம்ம படித்து நம்மளை நம்மளே செதுக்கிண்டா மாத்திரம்தான், நம்ம நம்மளை நம்மளே செதுக்கிண்டு ஒரு உருவமாக ஆனால் மட்டும்தான் எய்த்தாப்பில் இருக்கிறவ நம்ம சொல்கிற பேச்சை கேட்பா, நமக்கு நமக்கு சிஸ்டம் சரியாகும், சுச்சுவேஷன் சரியாகும்.
அதனால சொல்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச புஸ்தகம் வந்து இந்த கடிதம் கடிதங்கள்ங்கிற புஸ்தகம். இது எல்லா ராமகிருஷ்ண மடத்துலையும் கிடைக்கும். இது பேசிக்காக எல்லாரும் படிக்க வேண்டிய புக்குன்னு நான் நினைப்பேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்கூல் ஃபஸ்ட்லாம் வந்தால் ராமாயணம் மகாபாரதம் கொடுப்பேன். சக்கரவர்த்தி ராஜா ராஜகோபால்ச்சாரியாரோடது. அதே மாதிரி இந்த கடிதங்களும் கொடுத்துருக்கேன். அப்போது இந்த கடிதங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு. அதாவது ரொம்ப சோர்ந்து இருக்கும்போது கடிதம் இந்த கடிதங்கள் கடிதங்களை சாரி கடிதங்கள் அப்படிங்கிற இந்த புஸ்தகம் படிக்கும் பொழுது ரொம்ப மனசு எழுச்சியோடு இருக்கும். அவருடைய விவேகானந்தரோட நீங்கள் எந்த புக்கை படித்தாலுமே உங்களுக்குள்ளே வந்து ஒரு உண்மையான எழுச்சி தானே வந்துடும். இந்த கடிதங்கள்ங்கிற புக்கு உங்களுக்கு ஊரில் கிடைக்கும். நூற்று நூறுரூபா இரநூறுபா முந்நூறுபாக்குள்ளே தான் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி படிக்கலாம். இதை தவிர நான் ஸ்பிரிச்சுவலாக தான் படிப்பேன், நார்மலாக எனக்கு இந்த கதை புஸ்தகம் கூட படிக்க பிடிக்காது அப்படின்னா எனக்கு இந்த காரிய சித்தி பண்ணி வை, இதை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடு அப்படின்னு ஆஞ்சநேயரை கேட்டுண்டு சுந்தரகாண்டம் படிங்க. சுந்தரகாண்டம் படித்தா இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் எனக்கு எப்படி மேடம் சரியாகும்னு எனக்கு யாரும் கமெண்ட் போடாதீங்க. உங்கள் ப்ராப்ளம் விட பெரியவர் இந்த ஆஞ்சநேயர். அவர்கிட்ட போய் என் ப்ராப்ளம் தான் பெருசு நீ சின்னதுன்னு சொன்னால் அவர் எதுக்கு வந்து சரி பண்ணுவார்? இந்த ப்ராப்ளம் மாதிரி ஆயிரம் ப்ராப்ளம் அசால்ட்டாக ஃபுன்னு ஊதி தள்ளுறவர் இந்த வாயு புத்திரன் ஆஞ்சநேயர். அதனால் அவரை வேண்டிட்டு, மேடம் ஒரு புக்கு படிக்கிறதுன்னா எவ்வளோ நாள்? ஏழு நாளில் நான் ஒரு புக்கை படித்து முடிச்சுட்றேன் அப்படின்னா ஏழு நாளில் இவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்டதெல்லாம் சரியாக போகுமா அப்படின்னு அவன் நம்பிக்கையோடு படிக்காதீங்க. அவருக்கு ஏழு செகண்டு கூட தேராது மனுஷால மாற்றுறதுக்கு, விஷயங்களை மாற்றுறதுக்கு. நீங்கள் படிங்க, ஆஞ்சநேயர்கிட்ட நம்பிக்கை வச்சு சுந்தரகாண்டம் படிங்கோ. இந்த பிரச்சனை சரியாக போகணும், இந்த கொடுமையிலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் வரணும், எனக்கு ஒரு வழி காமி அப்படின்னு நீங்கள் புக்கு முடிக்கிறதுக்குள்ளேயே அதுலேயே ஏதாவது ஒரு சென்டென்ஸில் உங்களுக்கு ஒரு வழி காமிச்சிடுவார். நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரையே பண்ணாமல் நம்ம சும்மா வாயில வடை சொல்லக்கூடாது. நீங்கள் சுந்தரகாண்டம் படிக்கலாம். சுந்தரகாண்டம் படிக்கல அப்படின்னா நான் வந்து சைவ சமயத்தை சார்ந்தவளே, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா வேல்மாறல் படிக்கலாம். வேல்மாறல் இந்த இதுதான் எனக்கு நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வேல்மாறல் படிங்க. நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் நடுவில் எனக்கு சைக்கிள்லாம் வருமே, அந்த சைக்கிள் போக மிச்ச நாளில் படிங்க. எல்லாத்துக்குமே பலன் இருக்கு. கேட்டதை கொடுக்குற பலனும் இருக்கு. நம்ம கேட்கறதுக்கு நம்ம கரெக்டாக கேட்கணும். ஆமாம், எங்கே நடக்கும், இதுகள் திருந்தினாப்புல தான் சரி சுந்தரகாண்டம் இன்னைக்கு என்ன என்ன சாப்டர் அப்படின்னு ஓப்பன் பண்ணலாம் ஏன் நடக்கும்? அதனால தான் சொல்கிறேன், இது எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி எழுதிய எண்ணங்கள்ங்கிற புக்கை படிங்கோ. லிங்கெல்லாம் நீங்கள் கீழே கொடுங்கன்னு கேட்காதீங்கோ, எனக்கு இதெல்லாம் ப்ரமோஷன்லாம் கிடையாது. நான் சொல்கிற வீடியோவில் பார்த்து பார்த்து நீங்கள் எழுதிக்க வேண்டியது தான். ஓகே, இதை தவிர சாய் சச்சரித்ரா படித்தா எனக்கு இதமாக இருக்குது படிங்கோ.
புட்டபர்த்தி சாய்பாபாவோட புக்கு கூட இருக்குது சச்சரித்ரா, அது படிக்கிறேன், அது படிங்கோ. இல்லை வேறு ஏதாவது ஒரு மகானோட ச சரித்திரம் படிக்கிறேன், ரமணனோட கதை படிக்கிறேன், படிங்கோ. உங்களுக்கு எது, இப்போ தெய்வத்தின் குரல் படிக்கிறேன், ரொம்ப உத்தமம், படிங்கோ. எது படித்தா உங்களுக்கு வந்து கனெக்ஷன் இருக்குன்னு பாருங்க, அதை படிங்க. எனக்கு எம் எஸ் உதயமூர்த்தியோட எண்ணங்கள்லாம் பற்றி தெரியாது மேம், கனெக்ஷன் இல்லைன்னு சொல்லிடாதீங்க உடனே. அதை முதல்ல வாங்கி படிங்க, கனெக்ஷன் தானே வரும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் படிங்க. எனக்கு இந்த மிரர் ஒர்க்குங்கிறது ஒரு பேசிக் புக்காக தோன்றுறது, ஆரம்ப நிலைக்கு ரொம்ப உபயோகமான புக்காக தோன்றுறது. நீங்கள் வாங்கி படித்து பார்க்கலாம். இந்த புஸ்தகங்கள்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இருந்தால் இந்த கொடுமை இல்லை அப்படின்னு எல்லாம் எனக்கு மெசேஜ் போடாதீங்கோ, கமெண்ட் போடாதீங்கோ. ஆனானப்பட்ட கிருஷ்ணர் நெக் டு நெட்டு neck to neck கொட்டு வாயில் இருக்கும்போது தான் இந்த பகவத்கீதையை கொடுத்தார். ஏன் சுபத்ராவை சைட் அடிச்சுட்டு இருக்கும்போதே அர்ஜுனனுக்கு கொடுத்துருக்கப்படாதா? ஏன் கொடுக்கல? கொட்டு வாயில் இருக்கும்போது தான் சில விஷயங்கள் படித்தா நம்ம மண்டையில் சுடீர்னு போய் உட்காரும் அப்படின்னு பகவானுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால் இதுதான் சரியான சமயம், புக் வாங்கி படிங்க. இந்த புஸ்தகங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கான தைரியத்தையும் என்ன தெளிவையும் தரும். நானோ இன்னொருத்தரோ உட்காந்து இப்படி பண்ணுங்கோ அப்படி பண்ணுங்கோன்னு சொல்கிறது உங்களுக்கு எந்த காலத்துலேயுமே சரியாக இருக்காது. எனக்கு வியூஸ் நிறையா வேணால் வரும், நார்சிஸ்ட்களை கையாளுவது எப்படி, சிறந்த வீடியோ அப்படின்னு நான் போட்டு எனக்கு வந்து வியூஸ் வேணால் நிறைய வரும், ஆனால் உங்களுக்கு பலன் கம்மியாக வரும். மேபி இந்த வீடியோவுக்கு வியூஸ் வேணால் எப்படி வருமோ தெரியாது, ஆனால் உங்களுக்கு இதை பண்ணினா பலன் ஜாஸ்தி. அல்டிமேட்லி பலன் தானே முக்கியம். இப்படி நீங்கள் கண்டிப்பாக எதையாவது முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணிட்டு இதை முயற்சி பண்ணினேன்னு நடந்தது நடக்கலைங்கிறதையும் கமெண்ட்ல போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் நான். நன்றி, வணக்கம்.